ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். கன்னி ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஆறாவது ராசி, உத்தியோகத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, ஒருத்தருக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். புதனை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா புதனுடைய முக்கியமான காரகத்துவத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். புதன் வந்து மாமனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், நண்பர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அப்புறம் இளைய சகோதரியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அப்புறம் இளைய மனைவியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். புதன் வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் வந்து நல்லா பலம் பெற்று இருந்தார் அப்படின்னா நண்பர்களுடைய சப்போர்ட்டு, மாமன் உறவின் மூலிமா வந்து ஒரு சப்போர்ட்டு கிடைக்கிறது, அப்புறம் இளைய சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து கிடைக்கிறது. அப்புறம் வந்து இளைய மனைவி, ஒரு சில பேர்த்துக்கு வந்து சுக்கிரன் தான் வந்து முதல் மனைவி, இரண்டாவது மனைவின்னு சொல்லக்கூடியவர் வந்து புதன். சுக்கிரன் தான் வந்து முதல் மனைவி. அப்போது சுக்கிரன் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த முதல் திருமணம் வந்து நிலைக்காமல் போய் ரெண்டாவது திருமணம் வந்து நல்ல முறையில் வந்து இருக்கும். ரெண்டாவது மனைவி குறிக்கக்கூடியவர் வந்து புதன். அவர் நல்லா இருக்கும்போது இரண்டாவது மனைவி வந்து நல்ல ஒரு அந்யூன்யமாக பாசமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அறிவுக்கு அதிபதி அவர் தான், கணக்குக்கு அதிபதி அவர் தான், அப்புறம் பத்திரம் டாக்குமெண்ட்டுக்கு அதிபதி அவர் தான். ஒரு நல்ல அறிவாற்றலோடு இருக்கிறாங்கன்னா புதன் வந்து பலம் பெற்றிருக்கும்போது தான் அந்த அறிவாற்றல், கணக்கு வந்து வர்றது, அப்புறம் டாக்குமெண்ட்டு, உலகத்தில் இருக்கிற அத்தனை டாக்குமெண்ட்டுக்கு வந்து புதன் தான் அதிபதி. அனைத்து வகை பேச்சாளர்களும் வந்து புதன் தான். பட்டிமன்றத்தில் பேசுகிறது, ஆசிரியராக இருந்து பேசுகிறது, பேச்சின் மூலிமா வந்து ஒருத்தங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த புதன் வந்து நல்லா இருந்தால் தான் அவங்க வந்து அதை வந்து செய்ய முடியும். அதுக்கப்புறம் வந்து கல்விக்காரகன் சொல்லக்கூடியவர் வந்து புதன் தான். ஒரு ஜாதகத்தில் வந்து புதன் நல்லா பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அவங்களுக்கு கல்வி அறிவு இருக்கும், பட்டக்கல்வி வந்து படிக்கக்கூடிய ஒரு யோகத்தை வந்து கொடுக்கக்கூடியவர் வந்து புதன் தான். வியாபாரியாக இருக்கிறது, ஏஜெண்டாக இருக்கிறது, அப்புறம் கம்ப்யூட்டர் துறையில் வந்து வேலை பார்க்குறது, அப்புறம் வந்து செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறது, புத்தக கடை வச்சுருக்கிறது, இது எல்லாமே வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்தாருன்னா நல்ல வியாபார திறமை இருக்கும். கமிஷன் அடிப்படையில் வந்து நல்லா சம்பாதிப்பாங்க. எந்த ஒரு முதலுமே போடாமல் கமிஷன் அடிப்படையில் வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த புதன் பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அந்த யோகத்தை வந்து ஏற்படுத்தும். அப்புறம் வந்து புதனுக்கு உண்டான நோய்கள்னு பார்க்கும்போது நரம்புக்கு அதிபதி, நாக்குக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்தாருன்னா அந்த நரம்பு பிரச்சனை எதுவுமே வந்து வராது. அப்புறம் நாக்கில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. புதன் எங்காவது பாவகிரகங்களோட கூடி பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும்போது தான் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து அந்த பேச்சு வராமல் இருக்கிறது, திக்கி திக்கி பேசுகிறது, இதெல்லாமே வந்து புதன் வந்து பலகீனமாக இருக்கும்போது தான் வந்து அந்த பலனை வந்து ஏற்படுத்தும்.
புதனுக்கு உண்டான அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது பச்சை கலர் வந்து புதனுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டகரமான கலராக இருக்கும். அப்புறம் அதிர்ஷ்ட எண்ணுன்னு பார்க்கும்போது ஐந்தாம் எண் வந்து புதனுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான எண்ணாக இருக்கும். அப்புறம் புதன்கிழமை தோறும் வந்து பெருமாள் வழிபாடு வந்து செய்யலாம். புதன்கிழமை தோறும் வந்து பெருமாளை வழிபாடு செய்கிறது, மகாவிஷ்ணுவை வந்து வழிபாடு செய்கிறது, மதுரை மீனாட்சி அம்மனை வந்து வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே வந்து புதனுக்கு உண்டான ஒரு சிறந்த பரிகாரமாக வந்து இருக்கும். கன்னிராசிக்காரங்க வந்து மெயினாக வந்து இந்த தெய்வங்களை வழிபாடு செஞ்சாங்கன்னா நல்ல ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்தும். சரி, இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத கிரக நிலைகள் வந்து எந்த மாதிரி யோகத்தை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அக்டோபர் மாதத்தில் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கேது பகவான் இருக்கிறார், சூரிய பகவான் இருக்கிறார், புத பகவான் இருக்கார். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஆட்சி உச்சபலம் பெற்றிருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். உங்கள் ராசி அதிபதி வந்து பலம் பெறும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். எண்ண ஓட்டங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். எதையுமே அனுபவிக்கிற யோகம், தலைமை பண்பு, இது எல்லாமே வந்து ஒன்றாவது ராசிக்குள்ளே இருக்குது. அப்போ வந்து ஒன்றாவது ரா ஒன்றாவது ராசிக்குள்ளே உங்கள் ராசி அதிபதி வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு. குரு பார்வையில் இருக்கிறார், இதுவும் வந்து சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து புதன் வந்து எத்தனை நாளைக்கு இந்த வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா அக்டோபர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் தான் வந்து அவர் ஆட்சி பலம் உச்சபலம் வந்து அடைவார். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். ரெண்டாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி போகிறது வந்து அதுவும் சிறப்பு தான், ஒன்றும் தப்பு கிடையாது. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்துக்குள்ளே உங்கள் ராசி அதிபதி போகும்போது குடும்பத்து மேலே வந்து ஒரு அக்கறை ஏற்படும், பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து கொடுக்கும். உங்கள் பேச்சுக்கு வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும். இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். வந்து ஞானக்காரகன் சொல்லக்கூடிய கேது பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே தான் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறார். கேது பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே இருந்தார் அப்படின்னாலே வந்து தனிமையை வந்து கொஞ்சம் அதிகமாக விரும்புவீங்க. எதுலேயுமே வந்து ஒரு விரக்தி மனப்பான்மையை வந்து ஏற்படுத்தும். ஆனால் அவர் அந்த கேது பகவான் வந்து குருவுடைய பார்வையில் இருக்கிறது வந்து பெரிய பாதிப்புகள் வந்து உங்களுக்கு இல்லை. கேது பகவான் கொடுக்கக்கூடிய அந்த நெகட்டிவான பலனை வந்து குரு பகவான் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதும் வந்து ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஒன்பதாம் அதிபதி தனாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. அந்த ராசிக்குள்ளே வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து இணையிறது, இதெல்லாமே வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். பெண்கள் மூலியமாவோ இல்லை மனைவி மூலியமாவோ வந்து நல்ல ஒரு பொருளாதார வளம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பெல்லாமே வந்து ஏற்படும். அப்புறம் வந்து தந்தை மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள், தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது. இந்த மாதிரி சுப பலன்களை வந்து நிறையா கொடுக்கும். ஏன்னா யோகாதிபதி வந்து பலம் பெறும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். சரி, சுக்கிரன் வந்து எத்தனை நாளைக்கு வந்து துலா ராசிக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி வந்து அவர் துலா ராசி விட்டு விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். விருச்சிக ராசிக்கு வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகக்கூடிய சுக்கிர பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை வந்து ஒன்பதாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். ஒன்பதாம் வீட்டை வந்து சுக்கிர பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. அந்த நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடு செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த ஆலய வழிபாடுகளை வந்து செஞ்சுட்டு வருவாங்க. குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து ஒன்பதாம் வீட்டை வந்து சுக்கிர பகவான் பார்வை செய்கிறது வந்து ஒன்பதாம் இடம் வந்து நல்ல ஒரு பலம் பெறும். ஒன்பதாம் இடம் பலம் பெற்றாலே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கும். இயற்கையான சூழலே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். எதையுமே வந்து முன்கூட்டியே உணரும் தன்மையும் வந்து சிறப்பாகவே இருக்கும். மனசுக்குள்ளே வந்து இந்த விஷயம் நடக்குன்னு நினச்சிங்கன்னா அந்த விஷயம் கரெக்டாக நடக்கும். அப்புறம் தெய்வ அனுகிரகம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பகவானம் வந்து சுக்கிரனை பார்வை செய்வார். உங்கள் ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். ஸோ இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. புதனும் வந்து நல்ல பொசிஷனில் இருக்கிறார், சுக்கிரனும் வந்து நல்ல ஒரு பொசிஷனில் வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ராஜ யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடியவங்க வந்து ரெண்டே பேர் தான். ஒன்று சுக்கிர பகவான், இன்னொன்று சனி பகவான். அவரும் பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல தான் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடத்துல வந்து சனி பகவான் வரும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்குறவங்க நல்ல வேலையில் வந்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது, வேலைக்காரங்க மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா நடக்கும். உங்கள் ராசிக்கு வந்து சுகாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். நான்காம் இட விஷயங்கள், ஏழாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனங்களை வந்து குறிக்கக்கூடியது, உறவினர்களை வந்து குறிக்கக்கூடியது, தாயாரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். கல்வி ஸ்தானம் சொல்லக்கூடியதும் வந்து நான்காம் இடம் தான். அப்போ அந்த வீட்டு அதிபதி வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அவரே வந்து ஏழாம் அதிபதியாக இருக்கிறது வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறது வந்து ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே ஏழாம் அதிபதி வந்து பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்தாலுமே அது எல்லாமே வந்து சரியாயிரும். ஏன்னா அந்த அதிபதி வந்து பலம் பெறும்போது வந்து அந்த பலனை வந்து ஏற்படுத்திடும். திருமணம் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும்.
அக்டோபர் மாத கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறார். அப்புறம் குடும்பஸ்தானத்துக்கு போகிறதும் சிறப்பு. குடும்பாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பலம் பெற்றிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான அமைப்பு. அப்புறம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் வந்து நல்ல முறையில் இருக்கிறதுனால யோகாதிபதிகள் எல்லாமே பலம் பெற்றிருக்கிறதுனால கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த அக்டோபர் மாத கிரக நிலைகள் வந்து நல்ல ஒரு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால அதிகப்படியான யோக பலன்கள் வந்து இந்த மாதத்தில் நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான துலா ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் தான் வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள், இதில் வந்து லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது, இதையெல்லாம் வச்சு முழுமையாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன பலன்கள் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்ல முடியும். அதனால வெறும் ராசி மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தையும் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி வந்து எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து வெற்றி அடையிறதுக்கு வந்து கடுமையான முயற்சிகளை வந்து எடுப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து ஜெயிக்கவே முடியாது. ஒரு சிலர் வந்து பெரிய அளவில் வந்து எந்த ஒரு எஃபெக்டும் வந்து போட மாட்டாங்க. ஆனால் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளாக ஆயிடுவாங்க. பொருளாதாரம் வந்து மிக மிஞ்சிய ஒரு பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்ருக்கும். அவங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள் தான் வந்து அதை முடிவு பண்ணும். இன்னும் சில பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு வந்து குரு பலன் வந்து வந்துடும். ஆனால் திருமணம் வந்து ஏதாவது ஒரு தடைப்பட்டுட்டே வந்து வரும். அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு வந்து லக்ன ரீதியாக வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து ஆறாம் பாவத்தையோ இல்லை பன்னிரெண்டாம் பாவத்தையோ இயக்கிட்டு இருந்ததுன்னா அந்த காலகட்டங்கள் முடிகிற வரைக்கும் வந்து உங்களுக்கு திருமணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து தடையாயிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் முழுமையாக வந்து அதை தெரிஞ்சுக்க முடியும். என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம்.